அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை விதை நிகழ்விலே கொடுமை என்பது மடத்தனம், கடமை அல்ல இதை யோசி, மடமையாகுதல் கோழைத்தனம், திடத்தை இன்றே நேசி, தடுப்புடைத்து முன்னால் சென்று தூய தமிழில் பட்டம், இடும்பு களைய மின்னல் போன்று இளைஞருக்கு திட்டம். தடுப்புடைத்து முன்னால் சென்று தூய தமிழில் பட்டம், இடும்பு களைய மின்னல் போன்று இளைஞருக்கு திட்டம். கருப்பு பணம் மீட்டெடுத்து காரிய வெற்றி ஆக்கு, விருப்ப குணம் கூட்டு வைத்து வறுமை சுற்றி போக்கு, நெருப்பைப் போல தீமையை எரிக்க நீதி காவலை நிறுத்து, சிரிப்பில் ஊறி உவமை விரிக்க சீதனங்களை மறுத்து. நெருப்பைப் போல தீமையை எரிக்க நீதி காவலை நிறுத்து, சிரிப்பில் ஊறி உவமை விரிக்க சீதனங்களை மறுத்து, செய் அல்லது செத்து மடி என்று சாதனையாளர் மூச்சு, பொய் இல்லாது செய்து முடி என்று பண்பாளர்கள் பேச்சு. செய் அல்லது செத்து மடி என்று சாதனையாளர்கள் மூச்சு, பொய்யில்லாது செய்து முடி என்று பண்பாளர்கள் பேச்சு. ஐயமின்றி அனைவரோடும் அன்பை வெளிக்காட்டு, மெய் ஒன்றே மேதினி எங்கும் மறுப்பின்றி பழி ஓட்டு. இல்லந்தோறும் வறுமை அகல இளைஞருக்கு வேலை, நல்லோரின் பெருமையை புகழ நீதி நெறியால் சோலை. இல்லந்தோறும் வறுமை அகல இளைஞருக்கு வேலை, நல்லோரின் பெருமையை புகழ நீதி நெறியால் சோலை. வல்லமை மிக்கோரை வரவேற்று வளர்ச்சிப்பணி ஏற்று, பொல்லாமை கொண்டோரை உருமாற்றி பகுத்தறிவால் செயலாற்று. எண்ணிக்கையில்லா தான தர்மம் ஏழை எளியோரின் காப்பு, கண்ணியமில்லாத கோர வம்சம் கருப்பு பண ஆப்பு. எண்ணியவற்றை செய்து முடித்து ஏணிப்படி கட்டாய், வண்ணத்தமிழை நன்கு படித்து வாழ்வாதார கூட்டாய். எண்ணியவற்றை செய்து முடித்து ஏணிப்படி கட்டாய், வண்ணத்தமிழை நன்கு படித்து வாழ்வாதார கூட்டாய். இருமாப்பு இல்லா மனதுக்கு இறையருள் உண்டு, பொறுப்புணர்வு கொண்டோர்களுக்கு பேச்சு செயலே தொண்டு. இருமாப்பு இல்லா மனதுக்கு இறையருள் உண்டு, பொறுப்புணர்வு கொண்டோருக்கு பேச்சு செயலே தொண்டு. வெறுப்புணர்வை வெளியே தள்ளு, வேதம் சாதி தீமையின்றி சுறுசுறுப்பை உடலில் கொள்ளு, சிந்தையில் நன்மை தோன்றி. வெறுப்புணர்வை வெளியே தள்ளு, ஏதம் சாதி தீமையின்றி சுறுசுறுப்பை உடலில் கொள்ளு, சிந்தையில் நன்மை தோன்றி. நன்றி, வணக்கம்.